Thendrale Mella Pesu சீரியல்ல இனி எபிசோட்ல எல்லாருமே கோயிலில் இருக்கும் பொழுது நம்ம பரம இளமதியோட குடும்பத்தையே ஆட்டோவில் கூட்டிக்கிட்டு வந்து இறங்குறாப்புல. உடனே கலாமாவோட அசிஸ்டண்ட்டு பார்த்தீங்களாமா, உனக்கு வேலைக்காரனா இருந்த பரம இப்ப அந்த வீட்டுக்கு வேலைக்கார மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி வெறுப்பேத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த பக்கம் ரிஷி என்னடானா ஒரு கம்பை எடுத்துக்கிட்டு நான் பரமனுக்கு எதிராக சிலம்பம் போட்டியில கலந்துக்க போறேன் அப்படின்னு சுத்திக்கிட்டு இருக்கிறாப்புல. அங்க வர்ற லீலாவதி என்ன ஏதோ கம்போட சுத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, நான் அந்த பரமனுக்கு எதிராக இந்த சண்டையில கலந்துக்கிட்டு நான் அந்த பரமனை வச்சு செய்ய போறேன் அப்படின்னு ரிஷி சொல்றாப்புல. இதை கேட்ட உடனே லீலாவதி, எப்பா நீ பட்டணத்துல வளர்ந்தவன், பரமன் கம்பு சுத்தி நானே பார்த்துருக்கேன், அவன்கிட்டலாம் உன்னால முடியவே முடியாது, பேசாம ஓடி போயிடு அப்படின்னு லீலாவதி சொல்ல, போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேயே என்னைய கண்ட எல்லாருமே அலறுவாங்க, அந்த அளவுக்கு நான் கம்பு சுத்துவேன் அப்படின்னு நம்ம ரிஷியும் அள்ளி தெளிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. அது மட்டும் இல்லை, கம்புல வேறையா பிளேடை வேறையா ஒளிச்சு வச்சிருக்கிறாப்புல. ஸோ பிளேடை பட்டுதுனாவே எப்படி ரத்தம் கிளியும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? ஸோ இதுலேயும் ஒரு ஃப்ராடுத்தனத்தை பண்ணி வச்சிருக்கிறாப்புல இந்த ரிஷி. அதே டைமில் நம்ம பரமை வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் நான் சிலம்ப போட்டியில் கலந்துக்கல அப்படின்னு எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிடுறாப்புல. ஸோ இப்போ வந்து இந்த விஷயம் தெரிஞ்சு ரிஷி வேறையா பரமனை கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இளமதி கிட்ட வாண்டடாக போய் இந்த ரிஷி வந்து பார்த்திங்கன்னா, பாத்தியா நான் கலந்துக்கிறதுனால அவன் பயந்துக்கிட்டு ஓடிட்டான் அப்படி இப்படின்னு வெறுப்பேத்த நேராக போயிட்டு நம்ம இளமதி பரமனை இந்த சிலம்ப போட்டியில் கலந்துக்க சொல்கிறாங்க. ஆனால் பரம இருந்துக்கிட்டு, இல்லை நான் கலந்துக்கல, நீ தானே சண்டைக்கே போகக்கூடாதுன்னு சொன்ன, இப்போ நீனே சண்டை போடணுங்கிறியே அப்படின்னு கேட்க, அது வேற இது வேற, அந்த ரிஷி பாரு எவ்வளோ கேவலமாக பேசுகிறான், நீ கண்டிப்பாக கலந்துக்கிட்டு இதில் ஜெயிக்கணும் அப்படின்னு இளமதி சொல்ல, அப்பயும் இந்த பரமை கேட்குறதா இல்லை, நான் கொலுசை வாங்கிக்க மறுத்ததுனால தானே நீ இப்போ இந்த போட்டியில் கலந்துக்க மாட்டேங்கிற, உன்னை எப்படி கலந்துக்க வைக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு நேராக வந்து போய் கலாமா கிட்ட இந்த இளமதி சொல்லிடுது. ஆரம்பத்தில் இந்த கலாமா இல்லை அவனோட விருப்பம், நான்லாம் போய் பேச முடியாதுன்னு சொல்லிடுது. அதுக்கப்புறம் பரமன் கலந்துக்காததுக்கு காரணமே நான் தான், பரமன் எனக்கு கொலுசு வாங்கி கொடுத்தான், நான் அதை ஏற்றுக்கவே இல்லை, அவன் மனசுல இருந்து என்னை சுத்தமாக தூக்கி எறியணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு இளமதி சொன்ன உடனே, பரவாயில்ல இவளே பரமனை விட்டு பிரியணும்னு தானே நினைக்கிறா, நம்ம போய் இவளுக்கு உதவி பண்ணுவோம் அப்படின்னு நேராக போய் பரமங்கிட்ட சொல்ல, அதுக்கப்புறம் என்ன பரமே நான் கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டாப்ல. அதுக்கப்புறம் பேர் கொடுக்க போகிற இடத்துல ரிஷி வேணும்னே பரமனை கிண்டல் பண்ண அந்த இடத்துல சண்டையாகுது. இப்போ இவங்க ரெண்டு பேரும் களத்தில் போட்டி போட போகிறாங்க. நாளைக்கு யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும், பொறுத்திருந்து பார்க்கலாம்.